அன்புக்கினிய இசை விரும்பிகளே, வணக்கம். முழுநிலவு கலைவிழா நிலவின் முற்றம் பாகம் இரண்டு.
நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ, சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லை.
இதன் ஆரம்ப நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல் நடைபெற்றது. மங்கள விளக்கினை வலய கல்வி தமிழ் பாட உதவி கல்வி பணிப்பாளர் பிரேமா மதுரநாயகம், ஓய்வு நிலை அதிபர் திரு அ கனகரட்னம், மூத்த சிறுகதை எழுத்தாளர் திரு இ நடராஜா, கணித பாட ஆசிரியர் திரு செல்வா, மூத்த சமூக சேவையாளர் திரு குலசிங்கம், காவிரி கலாமன்றத்தின் இயக்குனர் திரு ஜோசுவா, மூத்த நாடக கலைஞர் திரு ஏழுமலை பிள்ளை, மிருதங்க ஆசிரியர் கலைமகள், இயக்குனர் பண்டிதர் பரந்தாமன் கவின்கலை கல்லூரி க சவுந்தரராயன் ஆகியோர் ஏற்றினர். இதனைத் தொடர்ந்து வரவேற்பு நடனம் அரங்கிலே ஆரம்பமாகியது.
வரவேற்று சபை தனிலே நாட்டியமாட வந்தோம். வரவேற்று சபை தனிலே நாட்டியமாட வந்தோம். மூவொரு இறையின் நாமத்தை புகழ்கின்றோம். மூவாகி முதலான தேவனையே போற்றுகின்றோம். வருக வருக சபையோரே, வாழ்க வாழ்க தலைவர்களே. வரவேற்று சபை தனிலே நாட்டியமாட வந்தோம். மூவொரு இறையின் நாமத்தை புகழ்கின்றோம். பாரெங்கும் ஒளி கொடுக்கும் பகலவனாய் பார் போற்ற வாழ்ந்து வரும் சான்றோரே. பாரெங்கும் ஒளி கொடுக்கும் பகலவனாய் பார் போற்ற வாழ்ந்து வரும் சான்றோரே. மின்னி மின்னி அழகு சேர்க்கும் விண்மீனாய் இன்பம் தந்து அமர்ந்திருக்கும் பெரியோரே. மின்னி மின்னி அழகு சேர்க்கும் விண்மீனாய் இன்பம் தந்து அமர்ந்திருக்கும் பெரியோரே. அகமுக மலரன நாதம் இசைத்து அபிநயத்துடனே அழைக்கின்றோம். வருக வருக. கம பச்சனி பனி பமக சகம பமக சகம பனி கம கம பனி ம ப பனி ச பனி பனி ச க சனி சனி நி ப க நி க சனி ப சனி ப சனி ப ம நி ப நி ப நி ச. வரவேற்று சபை தனிலே நாட்டியமாட வந்தோம். மூவொரு இறையின் நாமத்தை புகழ்கின்றோம்.
கிட்ட தக்க திம்மி தருகிடதம் தக்கிட்ட தாங்கு தாம் தக்கிட்ட திங்கு தாம் தக்கிட்ட தாங்கு தாம் தக்கிட்ட திங்கு தாம் தத்தி தாக்கிரதக தருகிடதம் தி தாக்கிரதக தருகிடதம் தாக்கிரதக தருகிடதம் கிருதக தருகிடதம் தருகிடதம் தத்தி தருகிடதக தக்க தத்தி தருகிடதக தக்க திக்கு ததி தருகிடதக தான்.
தந்தன தந்தன தாளம் இசைத்திடவே சங்கீத ஸ்வரங்களால் பாக்கள் தொடுத்திடவே. தந்தன தந்தன தாளம் இசைத்திடவே சங்கீத ஸ்வரங்களால் பாக்கள் தொடுத்திடவே. கொஞ்சி குலவும் குயில்களாய் கூவிடவே வஞ்சியர் கூடி இம்மேடையில் ஆடிடவே. கொஞ்சி குலவும் குயில்களாய் கூவிடவே வஞ்சியர் கூடி இம்மேடையில் ஆடிடவே. அகமுக மலரன நாதம் இசைத்து அபிநயத்துடனே அழைக்கின்றோம். வருக வருக. சகம பமக சகம பமக சகம ப பனி சக சனி பனி சக சனி பனி சக சகக நிச பனி நி ப ப பனி சக ம ப ம க க சனி க சனி ப சனி ப சனி ப ம நி ப ம நி ப நி ச. வரவேற்று சபை தனிலே நாட்டியமாட வந்தோம். மூவொரு இறையின் நாமத்தை புகழ்கின்றோம். மூவாகி முதலான தேவனையே போற்றுகின்றோம். வருக வருக சபையோரே, வாழ்க வாழ்க தலைவர்களே. வரவேற்று சபை தனிலே நாட்டியமாட வந்தோம். மூவொரு இறையின் நாமத்தை புகழ்கின்றோம்.
வரவேற்பு நடனத்தினை சிவதர்மன் சானுஜா, சுகிந்தன் டிலக்சி ஆகியோர் நிகழ்த்தினர். தொடர்ந்து வரவேற்புரை மற்றும் தலைமை உரையினை ஜீவநாயகம் நிகழ்த்தினார்.
இன்றைய முழு நிலவு கலை விழாவுக்கு எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் விருந்தினர் திருமதி பிரேமா மதுரநாயகம், கிளிநொச்சி வலய கல்வி பணிமனையின் தமிழ் பாட உதவி பணிப்பாளர் அவர்களை வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம். ஓய்வு நிலை அதிபர் திரு ஆனா கனகரட்னம் அவர்களை வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம். கிளிநொச்சி மாவட்டத்தின் மூத்த சிறுகதை எழுத்தாளர் திரு இளையதம்பி நடராஜா அவர்களையும் வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம். இந்த முழு நிலவு கலை விழா மாதந்தம் நடைபெறுவதற்கு எமக்கு ஒத்துழைப்பும் உந்து சக்தியாகவும் திகழும் காவேரி கலாமன்றத்தின் இயக்குனர் திரு டி எஸ் ஜோசுவா அவர்களை எமது கல்லூரி சார்பில் வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம். இந்நிகழ்வுக்கு எம் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் அனைத்து கலை ஆர்வலர்களையும் அன்பர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். தொடர்ந்து தலைமையுரையினை கூறுவதற்கு முனைகின்றேன். Kilinochchi மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பண்டிதர் பரந்தாமன் கவின்கலை கல்லூரியானது உருவாக்கம் பெற்றது. அன்று தொடக்கம் இன்று வரையும் தமது கலை பயணத்திலே அந்த நிறுவனத்தின் பிரதம இயக்குனர் திரு கானா சவுந்தரராஜா அவர்களுடன் இணைந்து பல ஆசிரியர்களுடன் பல மூத்த கலைஞர்களுடைய ஒத்தாசைகளுடன் எமது கலை பயணம் தொடர்ந்து கொண்டு வந்து இருக்கிறது. கட்டுப்பாடுகளானது தளர்த்தப்பட்டு சமூக விழுமியங்கள் நசுக்கப்பட்டு சமூகத்தின் ஒழுக்கவியல் பண்புகள் ஒரு மீளாய்வுக்கு உட்படுத்தப்படும் நிலை காணப்படுகிறது. எனவே இவ்வாறான ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் எமது